மேற்கு ஆசிய நாடான ஈராக்ல பதினெட்டு வயசான ஆணும் பெண்ணும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் இது வரைக்கும் வந்து இருந்துட்டு வருது. இப்போ ஈராக் நாடாளுமன்றத்துல புதுசா ஒரு மசோதா வந்து தாக்கல் பண்றாங்க. இந்த மசோதா வந்து கடுமையா ஈராக் நாட்டு பெண்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த மசோதா என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒன்பது வயதுடைய ஒரு பெண்ணும் பதினஞ்சு வயதுடைய ஒரு ஆணும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து இந்த மசோதா வந்து சொல்றாங்க. ஒன்பது வயதுடைய ஒரு பெண்ணா நாலாவது படிக்கக்கூடிய ஒரு பெண், பதினஞ்சு வயதுடைய ஒரு ஆண்னா பத்தாவது படிக்கிற கூடிய பையன். சோ நாலாவது படிக்கிற பொண்ணும் பத்தாவது படிக்கிற பையனும் சட்டப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த மசோதா வந்து சொல்லுது. இஸ்லாமிய சட்டத்தை தரப்படுத்துறதுக்கும் தகாத உறவுல இருந்து இளம் பெண்களை வந்து பாதுகாக்கிறதுக்கும் இந்த மசோதா வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மசோதா விவகாரத்துல வந்து முடிவெடுக்கிறதுக்காக மத போதகர் அல்லது நீதித்துறையை வந்து பொதுமக்கள் வந்து தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெண்கள் இந்த மசோதாக்கு என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மசோதா குழந்தைகள் திருமணத்தை வந்து ஊக்குவிக்கும், நீதித்துறை அதிகாரத்தை வந்து குறைச்சி மத குருமார்களோட அதிகாரத்தை வந்து இந்த மசோதா வந்து அதிகப்படுத்தி இருக்கும். இந்த மசோதா மூலமா பெண்களோட சொத்துரிமை வாரிசுரிமை வந்து பறிக்கப்படும், கல்வி இடைநிலை நிற்றல் வந்து அதிகரிக்கும், இளம் வயசுலே பெண்கள் வந்து கர்ப்பமாவாங்க, குடும்பத்துல நடக்கிற சூழ்நிலையை பேஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து கடுமையா அந்த மசோதாவை ஈராக் நாட்டுடைய பெண்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.